மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. சுவிட்சர்லாந்தில் வீட்டு பிளாஸ்டிக்குகளின் சேகரிப்பு மற்றும் மறுசுழற்சி கணிசமாக விரிவடைந்துள்ளது. இரண்டு தசம் நான்கு மில்லியன் மக்கள் இப்போது இந்த அமைப்பை அணுகியுள்ளதாக இனோவே அமைப்பு அறிவித்துள்ளது. முந்தைய ஆண்டோடு ஒப்பிடும்போது மறுசுழற்சி பதினைந்து சதவீதம் அதிகம். அதிகாரப்பூர்வ வசூல் முறையில் அதிகளவான நகராட்சிகள் மற்றும் நகரங்கள் இணைந்திருப்பதே இந்த அதிகரிப்புக்கு காரணம். இதன் பொருள் அதிகமான குடும்பங்கள் தங்களுடைய பிளாஸ்டிக் கழிவுகளை நிலையான முறையில் அகற்றி மறுசுழற்சி செய்யலாம். சேகரிப்பு பைகள் ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஏழு கடைகளில் விற்கப்படுகின்றன. மேலும் நிரப்பப்பட்ட பைகளுக்கு அறுநூற்று எழுபத்தி நான்கு சேகரிப்பு மையங்கள் உள்ளன. புள்ளி விவரங்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சேகரிக்கப்பட்ட ஒன்பதாயிரத்து தொண்ணூறு தொன் பிளாஸ்டிக் நான்காயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஐந்து தொன் புதிய பொருட்களை மாற்றியது. இது சுமார் பதினான்கு மில்லியன் லிட்டர் எண்ணெய்க்கு சமமாகும். மறுசுழற்சி செய்யப்பட்ட ரீக்ரானுலேட்டை மூவாயிரத்து ஐநூற்று ஐம்பது கிலோமீட்டர் கேபிள் குழாய் உற்பத்தி செய்ய பயன்படுத்தலாம். இனோவே மறுசுழற்சி செய்ய முடியாத கலப்பு பிளாஸ்டிக்குகளை சிமெண்ட் தொழிலுக்கு அனுப்புகிறது. இது அவற்றை எரிபொருளாக பயன்படுத்துகிறது. சிஓ டூ உமிழ்வை குறைக்கிறது. சுவிட்சர்லாந்து பிளாஸ்டிக் மறுசுழற்சியில் ஒரு முன்னோடி பங்கை எடுத்து புதுமையான தீர்வுகள் சுற்றுச்சூழலில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை இந்த தரவுகள் சுட்டிக்காட்டுகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுகளில் தள்ளுபடி செய்யப்பட்ட சூப்பர் சேவர் டிக்கெட்டுகளுக்கு மொத்தம் நூறு மில்லியன் பிராங்குகள் கிடைக்க செய்வதாக சுவிஸ் பெடரல் ரயில்வேயான எஸ்பிபி அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை பயணிகள் மற்றும் பிற ரயில் பயணிகளுக்கு பயனளிப்பதோடு பொது போக்குவரத்து மிகவும் கவர்ச்சிகரமானதாக மாற்றும் நோக்கம் கொண்டது. நூறு மில்லியன் பிராங்குகள் குறித்த ஒப்பந்தம் எஸ்பிபி மற்றும் மத்திய விலை கட்டுப்பாட்டு அலுவலகத்துக்கிடையே செய்யப்பட்டது. இதன் பொருள் முந்தைய ஆண்டை விட இந்த தொகை இரட்டிப்பாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் தள்ளுபடிக்காக முப்பத்தேழு மில்லியன் பிராங்குகள் மாத்திரமே ஒதுக்கப்பட்டன. இந்த சிறப்பு டிக்கெட் சலுகைகளில் ஒவ்வொரு ஆண்டும் ஐம்பது மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் முதலீடு செய்யப்படும். இந்த நடவடிக்கை அடுத்த இரண்டு ஆண்டுகளில் சில ரயில் இணைப்புகளில் குறிப்பிடத்தக்க தள்ளுபடிகளை பெற பயணிகளுக்கு உதவும் என்று எஸ்பிபி உறுதியளிக்கிறது. சூப்பர் சேவர் டிக்கெட்டுகள் குறிப்பிட்ட நேரங்களிலும் குறிப்பிட்ட இணைப்புகளிலும் பயணிகள் கணிசமாக மலிவான கட்டணங்களிலிருந்து பயனடைய உதவுகிறது. இருப்பினும் பயணிகள் சில நிபந்தனைகளை கடைபிடிக்க வேண்டும். தள்ளுபடிகள் சில ரயில்கள் மற்றும் வழித்தடங்களுக்கு மாத்திரமே பொருந்தும். இவற்றை முன்கூட்டியே முன்பதிவு செய்ய வேண்டும். தள்ளுபடி செய்யப்பட்ட டிக்கெட்டுகள் ஒரு நிலையான இணைப்போடு இணைக்கப்பட்டுள்ளன. மற்ற ரயில்களில் இதை பயன்படுத்த முடியாது. மற்ற ரயில்களில் இதனை பயன்படுத்த முடியாது. முன்பதிவு செய்யப்பட்ட ரயிலை நீங்கள் தவறுவிட்டால் உங்கள் டிக்கெட்டினை செல்லுபடியாகாது. இந்த நடவடிக்கைகள் ரயில் போக்குவரத்தில் சுமையை சிறப்பாக விநியோகிக்க உதவுவதற்கும் தேவை குறைவாக இருக்கும் நேரங்களில் பயணிகளை பயணிக்க ஊக்குவிப்பதற்கும் நோக்கமாக கொண்டுள்ளன. பொது போக்குவரத்தில் விலைகளை வழக்கமாக கையாளும் சுவிஸ் விலை கண்காணிப்பு அமைப்பான ஸ்டீபன் மெய்ர்ஹான்ஸ் எஸ்பிபி எஸ்பிபியின் முயற்சியை வரவேற்றது. அவரது கருத்துப்படி தள்ளுபடி செய்யப்பட்ட டிக்கெட்டுகள் பொது போக்குவரத்தில் அதிக மக்களை ஆர்வப்படுத்துவதற்கும் அதே நேரத்தில் அதை பயன்படுத்த நேர்மறையான ஊக்கத்தை உருவாக்குவதற்கும் ஒரு பயனுள்ள மற்றும் நியாயமான வழிமுறை என்றார். இந்த நடவடிக்கையின் மூலம் எஸ்பிபி போக்குவரத்து வழியாக அதன் கவர்ச்சியை அதிகரிப்பது மாத்திரமல்லாமல் கார்களுக்கு பதிலாக உள்ளூர் மற்றும் நீண்ட தூர பொது போக்குவரத்தை பயன்படுத்த அதிகமான மக்களை ஊக்குவிக்கவும் விரும்புகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் வரி திரும்ப பெறும்போது பலர் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஆனால் துல்லியமாக இந்த எதிர்பார்ப்பை தான் மோசடி செய்பவர்கள் சந்தேகத்துக்கு இடமில்லாத குடிமக்களை தமது மோசடி வலையில் வீழ்த்துகிறார்கள். வரி திரும்ப பெறுவதாக கூறப்படும் மோசடி மின்னஞ்சல்கள் தற்போது பரவுகின்றன. பணத்தை பெறுவதற்கென பெறுநர்கள் தங்கள் கிரெடிட் கார்டு விவரங்கள் அல்லது பிற தனிப்பட்ட தகவல்களை வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். ஆனால் திரும்பி செலுத்துவதற்கு பதிலாக அவர்கள் முக்கியமான தரவை இழக்க நேரிடும் மற்றும் நிதி சேதத்தையும் கூட இழக்க நேரிடும் என சுவிட்சர்லாந்து போலீசார் பொதுமக்களை எச்சரிக்கின்றனர். அத்தகைய மின்னஞ்சல்களுக்கு பதிலளிப்பது அல்லது தெரியாத அனுப்புநர்களுடன் தனிப்பட்ட தகவல்களை பகிர்வது ஆகியவற்றுக்கு எதிராக நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். உத்தியோகபூர்வ அதிகாரிகள் ஒருபோதும் மின்னஞ்சல் மூலம் ரகசிய வங்கி தகவலை கோருவதில்லை. சந்தேகத்துக்கிடமான செய்தியை பெறும் எவரும் அதை புறக்கணிக்க வேண்டும் அல்லது வரி அதிகாரிகளை நேரடியாக தொடர்பு கொள்ள வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இது தொடர்பில் சுவிட்சர்லாந்து வாழ் மக்கள் அனைவரும் விழிப்போடு இருக்க வேண்டும். காரணம், தற்போது வரி படிவங்கள் சமர்ப்பிக்கப்படுகின்ற காலமாகையால் பலர் இவ்வாறான மோசடிகளில் இலகுவாக சிக்கிவிடக்கூடும். எனவே இந்த தகவலை உங்களது நண்பர்களோடு பகிர்ந்து கொள்வதும் அவசியமாகிறது. இரட்டை குடிமக்களுக்கான அதன் ராணுவ சேவை தேவைகளில் மாற்றங்களை சுவிட்சர்லாந்து பரிசீலித்து வருகிறது. தற்போது வேறு நாட்டினரையும் வைத்திருக்கும் சுவிஸ் நாட்டவர்கள் தங்கள் சொந்த நாட்டில் ஏற்கனவே ராணுவ சேவையை முடித்திருந்தால் சுவிஸ் ராணுவத்தில் பணியாற்றுவதில் இருந்து விலக்களிக்கப்படுகிறார்கள். இருப்பினும் வெளிநாட்டு ராணுவ சேவை தீவிர மற்றும் கால அளவு அடிப்படையில் சுவிட்சர்லாந்து ராணுவ சேவைக்கு சமமானதாக கருதப்பட்டால் மாத்திரமே இந்த விலக்கு பொருந்தும். நடைமுறையில் பல வெளிநாட்டு ராணுவ திட்டங்கள் இந்த கடுமையான தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை. இதன் விளைவாக சில இரு நாட்டு குடிமக்கள் ராணுவ கடமையை முற்றிலுமாக தவிர்க்கலாம். இந்த பிரச்சனையை தீர்க்க சுவிஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் பாஸ்கல் ஸ்மிட் விதிகளை கடுமையாக்க நாடாளுமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார். வெளிநாட்டில் அவர்களின் ராணுவ பயிற்சி சுவிட்சர்லாந்தின் தர நிலைகளை பூர்த்தி செய்யவில்லை என்றால் இரட்டை குடிமக்கள் சுவிஸ் ராணுவத்தில் பணியாற்ற வேண்டும் என்று அவரது திட்டம் அறிவுறுத்துகிறது. இந்த தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் சுவிஸ் சேவையிலிருந்து விலக்களிக்கப்பட்டதாக கருதும் இரட்டை நாட்டினருக்கு இது குறிப்பிடத்தக்க மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். இந்த திட்டம் விவாதத்தை தூண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிஸ் அரசாங்கம் இப்போது இந்த பிரேரணையை மறுபரிசீலனை செய்து இந்த மாற்றத்துடன் முன்னேற வேண்டுமா என்பதை முடிவு செய்யும்.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் Swiss Tamil twenty four dot com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். W W dot Swiss Tamil twenty four dot com.